Film to நேர் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். எல்லாருமே வந்து ரஜினியோடைய 171 படம்னா கூலி படத்தை பற்றி தான் இன்றைக்கி இணையதளத்தில் வைரலாக பேசக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் சைலண்டாக ஒரு படம் வந்து வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளம் நடித்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி பெரிய செய்திகளை லைக்கா வந்து வெளியிடலை. ஏன் வெளியிடலைன்னு தெரியல. பொருளாதார சூழ்நிலை வெளியிடலையா, இல்லாட்டி சரி பார்த்துக்கலான்னு வெளியிடலையா, இல்லை இந்தியன் 2 வெளியிட்ட பிறகு இதை பற்றி இந்த ப்ராஜெக்டில் கான்சென்ட்ரேட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்களா, இல்லை விடாமுயற்சி வந்து ஷூட்டிங் நடக்குதா என்னன்னு இன்றைக்கி ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக போயிட்டுருக்கு. அதனால் அந்த சிரமத்தில் இருக்கிறாங்களா, இல்லை அவர்கள் எதிர்பார்த்த வெளியே வெற்றியை வந்து 2-3 படங்கள் கொடுக்கல, அதனால் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் லால் சலாம் படம் வந்து அவர் எதிர்பார்த்த அளவுக்கு சந்திக்க வெற்றி தராதனால பொருளாதார நெருக்கடிகளுக்கு தவிக்கிறாங்க அப்படின்னு பல ரூமர்கள் வளர்ந்து கொண்டிருக்க வேளையில் தயாரிப்பாளர் பிரச்சனைகள் பற்றி எதையுமே கவலைப்படாமல் தான் கொடுக்கப்பட்ட வேலையை மிக கச்சிதமாக செய்யக்கூடிய ஒரு நடிகர் இருக்கிறார் என்றால் அவர் rajinikanth அவர்கள் தான். ஏன்னா 171 கூலி படத்தினுடைய டீசர் நடித்து அது இன்றைக்கு வந்து 10 மில்லியன் 15 மில்லியனை தாண்டி போய் கொண்டு மிகப்பெரிய வைரலாகிற வேலையிலும் தான் முன்னாடி சொன்ன டேட்டான வேட்டையின் படப்பிடிப்பை தெளிவாக நடித்து கொண்டிருக்கிறார். அந்த வேட்டையின் படத்தில் மிகப்பெரிய ஜாம்பவான்லாம் அந்த படத்தில் இருக்காங்க. பகத் பாசில் மலையாளத்திலேருந்து வராரு, தெலுங்குலேருந்து ராணா வராரு, ஹிந்தியிலேருந்து அமிதாப் பச்சன் வராரு. இது ஜெயிலருடைய ஃபார்முலா தான். ஏன்னா ஜெயிலரில் வந்து ஹிந்தியிலேருந்து ஜாக்கி ஷெராஃபில் கொண்டு வந்தாங்க, தெலுங்குலேருந்து திலீப் கொண்டு வந்தாங்க, கன்னடத்துலேருந்து சிவாஜி ராஜ்குமார் கொண்டு வந்தாங்க, மலையாளத்துலேருந்து மோகன் கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி மல்டி கலராக ஒரு பேன் இண்டியா மூவியை நோக்கி தான் அந்த வேட்டையின் படம் வந்து நகருது. இந்த வேட்டையின் படத்தின் பற்றி ஒரு அப்டேட்ஸ் வந்து நீங்கள் இணையதளத்தில் எங்கேயுமே வரல, அவங்களும் கொடுக்கல. அது ஒரு சின்ன சின்ன செய்தியாக மட்டும்தான் பார்க்கப்படுது. நாம் என்ன வேட்டையின் படத்தினுடைய அப்டேட்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேட்டையின் படத்தில் வெகு நாட்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு பிறகு திரு rajinikanthும் திரு அமிதாப் பச்சனும் இணைந்து நடிக்கிறார்கள். சரி, rajinikanthும் அமிதாப் பச்சனும் இணைந்து நடிக்கிறதுல என்ன இருக்குது? ஏன்னா ஏற்கனவே வந்து அமிதாப் பச்சன் இடையில எஸ்.ஏ. சூர்யா நடித்த ஒரு படத்தில் நடித்தார், இன்னும் அது ரிலீஸ் ஆகலை. சிரஞ்சீவியோடைய அரசியல் பிரவேசத்துக்கு அப்புறம் அவர் நடித்த ரெட்டின்ற ஒரு படத்தில் வந்து திரு அமிதாப் பச்சன் அதில் ஒரு நல்ல கீ ரோல் பண்ணியிருந்தார். அதற்கப்புறமா ஒரு சவுத் இந்தியா மூவியில் அவர் நடிக்கிறாருன்னா அது ரஜினியோட படத்தில் தான். ஏன்னா அமிதாப் பச்சன் இடையில இடையில உடம்பு சரியாமல் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துவார், ஒரு பெரிய நீண்ட பிரேக் எடுப்பார், மறுபடியும் நடிக்க வருவார். ஆனால் இப்போ என்ன இதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, rajinikanth வந்து தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய ஹீரோவாக பில்லாலாம் நடித்து பெரிய லெவலாக வளர்ந்து கொண்ட காலகட்டத்தில் அவர் ஹிந்தியிலேருந்து அழைப்பு வருது. ஹிந்திக்கும் தமிழுக்கும் என்ன பிரச்சனைனா, தமிழ்நாட்டிலிருந்து ஹிந்திக்கு போன எல்லா நடிகைகளும் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் பண்ணி அங்கேயே செட்டில் ஆகி அங்கேயே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து ஹிந்திக்கு போன, not only Tamil Nadu, South Indian லாங்குவேஜ்லேருந்து ஹிந்திக்கு போன மிகப்பெரிய நடிகர்கள் பெரிய லெவலாக வளர்ந்து செட்டில் ஆனாங்கன்னா கிடையாது.
இங்கேருந்து போன வைஜெயந்தி மாலா பாலி மிகப்பெரிய லெவலில் செட்டில் ஆகி எம்பி ஆனாங்க. இங்கேருந்து போன ஹேமா மாலினி மிகப்பெரிய லெவலாக செட்டில் ஆகி தர்மேந்திராவோட ஒய்ஃப் ஆனாங்க. இங்கேருந்து போன ஸ்ரீதேவி மிகப்பெரிய லெவலில் செட்டில் ஆகி போனி கபூரோட ஒய்ஃப் ஆனாங்க. இங்கேருந்து போன ஜெயபிரதா மிகப்பெரிய லெவலில் செட்டில் ஆனாங்க. பானுப்பிரியா, இப்படி நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். சவுத் இந்தியன்லேருந்து அங்கே போனவங்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடி அங்கே நாட்டியிருக்காங்க. பெரும்பாலான படத்தில் நடித்து அங்கேயே கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிருக்காங்க. ஆனால் அன்றைக்கு இருந்த பாலிவுட்டில் இங்கேருந்து போன rajinikanth அவர்களோ, இங்கேருந்து போன கமலஹாசன் அவர்களோ, இங்கேருந்து போன சிரஞ்சீவி அவர்களோ, நாகார்ஜுனா அவர்களோ, இன்னும் யார் யாரெல்லாம் இங்கேருந்து போனாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ரவுண்டு தான் அங்கே அடிக்க முடியும். அதற்கு மேல் அங்கு கான், சல்மான் கான், அமீர் கான், அந்த மாதிரி வந்து கான்களோட ஆதிக்கமும் கபூர்களோட ஆதிக்கமும் அதிகமாக இருந்ததுனால, பச்சன் சொல்லுகிற அமிதாப் பச்சன் மாதிரி அந்த மாதிரி அந்தவருடைய ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருந்ததுனால ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் அவர்கள் போய் அங்கே தலையிட்டு அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட படம் நடிப்பாங்க. அதோட தமிழுக்கு திரும்பி வந்துடுவாங்க. கமலஹாசனுடைய ஏக் துஜே கேலியே மிகப்பெரிய ஹிட் ஆச்சு ஹிந்தியில். அவர் தொடர்ந்து ஹிந்தி படங்கள் சாகர் நடித்தார், இன்னும் படங்கள் நடித்தார், மும்பை எக்ஸ்பிரஸ் எடுத்தார், அபூர்வ சகோதரர்கள் எடுத்தார். எவ்வளோ படங்கள் எடுத்தாலும் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தாண்டி அவரால் இந்தியில் வந்து கால் ஊன்ற முடியல. அதுமாரி rajinikanthும் அப்படி தான். rajinikanth வந்து 3 ஹீரோக்கள் உருவாக அப்பயே பேன் இண்டியா ஹீரோவாக சவுத்தில் போய் இந்தியில் மிகப்பெரிய ஒரு ஸ்டைலிஷை இன்ட்ரடியூஸ் பண்ணார். சத்ருகன் சின்ஹாதுன்னு சொல்லி இந்தியில் மிகப்பெரிய ஒரு நடிகர். இன்றைக்கு வந்து பிஜேபியிலேருந்து இன்றைக்கு மம்தாவோட திரிணாமுல் காங்கிரஸ் போயிருக்காரு, பீகார் சேர்ந்தவர். அந்த சத்ருகன் சின்ஹாவுடைய ஸ்டைல் தான் நான் ஃபாலோ பண்ணேன், அவர் தான் என் குருன்னு கூட ரஜினி பொதுவெளியில் சொல்லியிருக்கார். இப்போ நம்ம எதுக்கு இவ்வளோ பீடிகையான இவ்வளோ விஷயங்கள் உங்களை முன்வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, rajinikanth காலகட்டத்தில் நடித்த எல்லா நடிகர்களும் இன்றைக்கு தந்தையார் வேடமும் குணச்சித்திர வேடமும் அண்ணன் வேடமும் மாற்று வேடங்களை நோக்கி நகர்ந்து விட்டார்கள். ஆனால் rajinikanth காலகட்டத்தில் ரஜினி எப்படி ஹீரோவாக இந்திக்கு போனாரோ இன்னைக்கு வரையும் ஹீரோவாக இருக்கிறார். அதுதான் அதோட தனித்துவம். அதுதான் உங்கள்கிட்ட பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கி வந்து அமிதாப் பச்சன் வந்து தாத்தா ரோலோட்டம், அண்ணன் ரோலோட்டம், அப்பா ரோலை நோக்கி நகர்ந்துட்டார். அதேமாரி rajinikanthில் சமகாலத்தில் நடித்த வந்து தர்மேந்திரா இன்றைக்கி எங்கே இருக்கிறாருன்னே தெரியல. rajinikanthுடைய சமகாலத்தில் நடித்த ஒரே நடிகர் இருக்கிறாருன்னா கமலஹாசன், rajinikanth மட்டும் தான் சவுத்தில் இருக்கிறாங்க. மற்ற நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு தளத்தை நோக்கி நகர்ந்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கு வரையும் ஒரு மல்டி ஸ்டாராக மாஸ் ஹீரோவாக அன்றைக்கு 1975 அபூர்வ ராகங்கள் இன்ட்ரடியூஸ் ஆகிட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைரவி மூலம் வந்து ஒரு ஹீரோவாக ஒரு தன்னை நிலைநிறுத்தின ரஜினி அன்றைக்கு எப்படி ஒரு ஹீரோவாக எஸ்டாப்ளிஷ் ஆச்சாரோ அதே ஹீரோவை ஏற்ற இறங்கத்திலோட இன்றைக்கு வரையும் 171 படங்கள் கம்ப்ளீட் பண்ணி ஹீரோவாக தன்னுடைய மார்க்கெட்டையும் நிலைநிறுத்துகிறார். இந்தியாவை மட்டுமல்லாமல் உலகம் சுற்று எல்லா இடத்துலையுமே தன்னோட ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். அப்போ அவருடைய சமகாலத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாம் இன்றைக்கு மற்ற கேரக்டர்களை நோக்கி நகர்றாங்க. இன்றும் சொல்லப்போனால் rajinikanthுக்கு அப்புறம் நடித்து வந்த திரு மோகன் அவர்கள்லாம் நடித்த கதாநாயகன் தான் நடிப்பேன்னு சொல்லிட்டு இருந்தவர்கள்லாம் இன்றைக்கு வில்லன் வேஷத்துக்கும் அண்ணன் வேஷத்துக்கும் வந்துட்டார். அப்போ அன்றைக்கு எப்படி ஒரு ஹீரோவாக ரஜினி வலம் வந்தாரோ அதே கெத்தோட அதே மிடுக்கோட இன்றைக்கும் ஹீரோவாக வலம் வருகிறார். அது வந்து தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அவருடைய சமகாலத்தில் அவருக்கு ஈக்குவலாக நடித்த அமிதாப் பச்சனும் அதில் ஒரு ரோல் பண்ணுறாரு. அதுலேயும் rajinikanth ஹீரோவாக நடிக்க, இதுதான் rajinikanthுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு. 72 வயதை கடந்தும் ஒரு சுறுசுறுப்பாக தன்னை ஹீரோவாக நிலைநிறுத்தி கொண்டிருக்கும் ரஜினி போன்றவர்களுடைய காந்த சக்தி தான் இன்றைக்கு வரைக்கும் எல்லா தரப்பு ரசிகர்களும் அவரிடம் வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அதற்கேற்ற மாதிரி அவர் எந்த இடத்துலையும் தன்னுடைய வயதை குறிப்பிட்டு நான் வயசாயிடுச்சு, 70 வயசு 72 வயசாயிடுச்சு, என்னால் இந்த ஃபைட் பண்ண முடியாது, 72 வயசாயிடுச்சு, என்னால் ஓடுற சீன் நடிக்க முடியாது, 72 வயசாயிடுச்சு, என்னால் படி ஏறுற மாதிரி சீன் நடிக்க முடியாது, என்னால் 72 வயசாயிடுச்சு, என்னால் டான்ஸ் ஆட முடியாதுன்னு எங்கேயுமே சொல்லாமல் எப்படி 1975 அபூர்வ ராகங்கள் இருந்த எனர்ஜியோ அதே எனர்ஜியை இன்றைக்கும் காட்டி தன்னை ஒரு ஹீரோவாக எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஒட்டுமொத்த பேன் இண்டியா மூவியில் இன்ட்ரடியூஸ் ஆனதிலிருந்து இன்று வரையும் ஹீரோவாக தெரிகிற தலைவர் rajinikanth அவர்களை எந்த விதத்தில் பாராட்டினாலும் தகும். மீண்டும் நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.